தமிழக விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். நான் கிருஷ்ணன் சந்தா பேசுகிறேன். இப்போது நான் உங்களுக்கு வந்து வேஸ்ட் டிகம்போசரோட இன்னும் ஒரு புதிய பயன்பாடுகளை சொல்ல போகிறேன். உங்களுக்கு தெரியும், வேஸ்ட் டிகம்போசர் தயாரிக்க அஞ்சு நாள்லேருந்து ஏழு நாட்களுக்குள்ளே போதும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது நீங்கள் பார்க்குறது சுமார் பத்து நாட்களுக்கு தயாரான வேஸ்ட் டிகம்போசர். இதில் பாருங்கள், தெளிவாக இருக்குது வேஸ்ட் டிகம்போசர். இந்த இதில் வந்து நம்ம ஒரு நூறு லிட்டர் வேஸ்ட் டிகம்போசர் எடுத்துக்கிறோம். எப்படி பாருங்கள், எவ்வளோ சுத்தமாக தெளிவாக இருக்குது. இது மாதிரி நீங்கள் வேஸ்ட் டிகம்போசர் எடுத்துக்கோங்க. அப்புறம் அடுத்து
இப்போ நம்ம இது கூட ஒரு நூறு லிட்டர் வேஸ்ட் டிகம்போசர் கையில் எடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் பாருங்கள், இது வந்து புண்ணாக்கு, கடுகு புண்ணாக்கு. இது வந்து நம்ம கடுகு எண்ணெயிலேருந்து எடுத்த புண்ணாக்கு. வட இந்தியாவில் வந்து கடுகு வந்து நிறைய விளைகிறதுனால கடுகு வந்து எல்லாருக்கும் ஈஸியாக கிடச்சிரும். ஸோ அதனால் வந்து நம்ம கடுகு புண்ணாக்கு இங்கே வந்து நம்ம எடுத்திருக்கோம். இது வந்து அஞ்சு கிலோ நம்ம எடுத்திருக்கோம். இது வந்து ரெண்டு கிலோ வெல்லம். பாருங்கள், இந்த ரெண்டு கிலோ வெல்லத்தை வந்து நம்ம எடுத்திருக்கோம். இதையும் இந்த புண்ணாக்கையும் இப்போ நம்ம வந்து கொண்டு வந்து இதில் நம்ம அந்த நூறு கிலோ நூறு லிட்டர் வேஸ்ட் டிகம்போசரில் போட்டு நம்ம அதை வந்து மதிப்பு கூட்ட போகிறோம். கொஞ்சம் மெதுவாக அப்படியே உள்ளே போடுறோம். மெதுவாக போடுறோம். அப்படியே மெதுவாக போட்டுவிட்டீங்க அப்படின்னா அது நல்லா பொடி பொடியாக கரைஞ்சி நல்லா பொடி பொடியாக கரைஞ்சி உங்களுக்கு வந்து இது இதாகிடும். மறுபடியும் இந்த ரெண்டு கிலோ வெல்லம் வெல்லத்தையும் போட்டு நம்ம வந்து கொஞ்சம் மெதுவாக அப்படியே எல்லாத்தையும் வெள்ளை கொஞ்சம் கொஞ்சமாக படுத்து போடுங்க. போட்டுட்டு இதை நல்லா நம்ம இப்போ வந்து கலக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு நல் ஒரு பெரிய குச்சி எடுத்துகிட்டு இதில் வந்து இதை வந்து நல்லா நம்ம கலக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு வந்து இது இதோட வேலையை ஸ்டார்ட் பண்ணிடும். இதை வந்து நம்ம வந்து நல்லா கலக்கணும். ஃபஸ்ட்டு இது நல்லா கலங்கினா கலங்கி தான் நம்ம அந்த போட்டிருக்க வந்து இதில் போட்டிருக்க கடுகு புண்ணாக்கும் வெல்லமும் நல்லா மிக்ஸ் ஆகும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து டக்குன்னு நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதில் வந்து நம்ம கடுகு புண்ணாக்கும் அஞ்சு கிலோ கடுகு புண்ணாக்கு ரெண்டு கிலோ வெல்லம் இதில் நம்ம போட்டிருக்கோம். போட்டு நல்லா இதை நம்ம கலக்கிட்டுருக்கோம். இதோட உபயோகம் என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதில் வந்து நீங்கள் கடுகு புண்ணாக்கு ரெண்டு கிலோ வெல்லம் இதை போட்டுட்டு நீங்கள் வந்து குறைஞ்சது ஒரு ஒரு நாள், அதாவது ஒரு இருபத்தி நாலு மணி நேரமாவது நீங்கள் இதை வந்து நம்ம இந்த இதை வச்சுருக்கணும். அதாவது அஞ்சு நாள் இல்லைன்னா ஏழு நாளில் தயாரான வேஸ்ட் டீகம்போசர் எடுத்துக்கோங்க. அது கூட அஞ்சு கிலோ புண்ணாக்கு ப்ளஸ் ரெண்டு கிலோ வெல்லம், இதை வந்து நம்ம இப்போ சேர்த்த போகிறோம். சேர்த்துட்டு நம்ம அதை வந்து நல்லா கலக்கி விட்டுட்டு காலையிலையும் சாயந்தரம் கலக்கி விட்டுட்டு மறுபடியும் வந்து நம்ம தொடர்ச்சியாக அதை வந்து ஒரு நாள் முழு இன்றைக்கி காலையில் பத்து மணிக்கு போட்டிங்க, அடுத்த அடுத்த நாள் காலையில் பத்து மணிக்கு. ஸோ ஒரு நாள் முழுசாக நம்ம இதை எடுத்துக்க போகிறோம். எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம பயன்படுத்த போகிறோம். சரிங்களா? நீங்கள் வந்து நினைக்கலாம் கடுகு நமக்கு ஏரியாவில் கிடைக்காது, நம்ம கடுகு என்ன பண்ணுறோம். நீங்கள் கடுகு புண்ணாக்கு தான் போடணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது. உங்களுக்கு உங்கள் பக்கத்தில் எந்த புண்ணாக்கு கிடைச்சாலும் வாங்கி போட்டு போட்டுக்கலாம். எள்ளு புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, ஆமணக்கு புண்ணாக்கு, சூரியகாந்தி புண்ணாக்கு, எது கிடைச்சாலும் நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். நீங்கள் அப்படி அப்படி அந்த புண்ணாக்கை வந்து ஏன் ஈவன் நீங்கள் வெப்ப புண்ணாக்கு கிடைச்சாலும் போட்டுக்கலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், இன்றைக்கி ரெண்டாவது நாள். நம்ம நேற்று உங்களுக்கு சொன்ன மாதிரி அஞ்சு கிலோ புண்ணாக்கை வந்து நூறு லிட்ரு வேஸ்ட் டீகம்போசரில் கூட ரெண்டு கிலோ வெல்லத்தை சேர்த்து போட்டு கலக்கி வச்சுருந்தோம். இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள் அது வந்து தயாராகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து இதை வந்து நான் உங்களுக்கு வந்து எப்படி வந்து பசுஞ்சாணத்தில் போட்டு எருவாக மாற்றுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ நீங்கள் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம நம்ம பசுஞ்சாணத்தில் இதை எப்படி வந்து நான் உங்களுக்கு பயன்படுத்துறது அப்படின்னு சொல்ல போகிறேன். எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா மிக்ஸ் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்ம தயாரித்து வச்சுருந்த அந்த நூறு லிட்டர் வேஸ்ட் டீகம்போசரில் போட்டு வச்சுருந்த அஞ்சு கிலோ புண்ணாக்கு ப்ளஸ் வந்து ரெண்டு கிலோ வெல்லம் போட்டு தயாரிச்சிருந்த ஒரு நாள் கழித்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதை வந்து நம்ம இது வந்து பசுஞ்சாணம், இது வந்து சுமார் ஆயிரம் கிலோ ஒரு டன் பசுஞ்சாணம். இது மேலே நம்ம காட்டில் கிடைக்கிற இலத்தலை வந்து கொஞ்சம் போட்டுக்கிறோம். போட்டுட்டு நம்ம இதை வந்து நம்ம டீகம்போஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். கட்டாயம் நீங்கள் வந்து இலதலை போடுறப்போ வந்து உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு இலதலை போட்டு பண்ணுங்கள். போடுறப்ப தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த இதை வந்து இந்த மக்கிறது வந்து ஈஸியாகும். இது மாதிரி எடுத்து அப்படியே லைட்டாக பரவலாக தெளித்து விடுங்க. ஃபஸ்ட்டு முதல்ல அப்படியே லைட்டாக தெளித்து தெளி தெளித்து அப்படி தெளித்து விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மேலே அப்படியே சுற்றி எல்லா பக்கமும் தெளித்து விடுங்க. முடிஞ்சால் ஒரு ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்து இது மாதிரி சின்ன சின்னதாக அங்கங்கே அங்கங்கே ஹோல்ஸை போட்டு விடுங்க. போட்டு விட்டுட்டு, ஏன்னா உங்களுக்கு இது ஒரு டன்னுங்கிறப்போ உங்களுக்கு வந்து குறைஞ்சது ஒரு அரை அடியாவது வந்து இருக்கும். பாருங்கள், ஒரு அரை அடியாவது இது வந்து சாணம் வந்து நிலப்பரப்புல இருந்திருக்கு. அப்படிங்கிறப்போ நீங்கள் இது மாதிரி இதில் வந்து உள்ளே எடுத்து வேஸ்ட் டீகம்போசரை நல்லா ஊற்றி விடுங்க. ஸோ அப்போ தான் அது வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். ஸ்ப்ரெட் ஆனால் தான் நல்லா பர ப ப பரவலாக்கில் பரவலாக அமைஞ்சால் தான் உங்களுக்கு வந்து எல்லா பக்கமும் போகிற மாதிரி நீங்கள் இதில் ப இதில் நீங்கள் எல்லா பக்கமும் இதில் கொண்டு போய் போடணும். இந்த தண்ணியை வந்து நீங்கள் வேஸ்ட் டீகம்போஸ் சொல்யூஷனை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து வந்து உங்களுக்கு இதை வந்து ஈஸியாக வந்து நம்ம பண்ண முடியும். அப்போ தான் எல்லா பக்கமும் ஈவனாக ஒரே ஈவனாக நமக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரே இடத்துல வந்து ஊற்ற வேண்டாம், எல்லா இடத்துலையும் நல்லா பரவலாக தெளித்து விடுங்க. தெளித்து விடுறப்ப வந்து நீங்கள் வந்து இது மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டு தெளித்து விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இது பாருங்கள், நம்ம வந்து இது ஏன் இலத்தழைகள் போடுறோம் அப்படின்னா, இலத்தழைகளில் வந்து ஆல்ரெடி நம்ம பயிர்களுக்கு தேவையான சத்து அது வந்து எடுத்து வச்சுருந்துருக்கும். அது வந்து குறிப்பிட்ட அளவு வந்து காஞ்ச சருகுகளில் வந்து குறிப்பிட்ட அளவு இருக்கும். அப்போது வந்து அதை நீங்கள் போட்டுட்டு வந்து பயன்படுத்துகிறப்போ அதில் இருக்க சத்தையும் இதை எடுத்து இந்த கோபரில் மீன்ஸ் இந்த சாணத்தில் வந்து கொடுத்துரும். அப்போது வந்து நம்ம பயிர்களுக்கு இது வைக்கிறப்போ நமக்கு வந்து உரம் இடுதலில் வந்து நமக்கு அதிகம் உரமிடுதலுக்கான தேவை வந்து குறைஞ்சிரும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து இந்த இது மாதிரி ப பசுந்தாள் த்தை வந்து காஞ்ச சருகுகளாக எடுத்து நம்ம போட சொல்கிறோம். காஞ்சது வந்து போடுறது வந்து ரொம்ப நல்லது. நம்ம பச்சையாக கொண்டு போய் போடுறத காட்டிலும் காஞ்சதை போட்டிங்க அப்படின்னா இன்னும் வேகமாக அதுக்கான வேலைகள் நடக்கும். ஸோ நீங்கள் இப்படி இது மாதிரி நல்லா எல்லா பக்கமும் வந்து நம்ம பரவலாக ஊற்றி விட்டுட்டு அப்படியே குத்தி ஒரு ஆள் ஊற்றிட்டே இருந்தாங்க, ஒரு ஆள் குத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா இது வந்து ஒரு அரை அடி இருக்கும், குறைஞ்சது ஒரு அரை அடியாவது இருக்கும் அது. இதை வந்து நீங்கள் இது மாதிரி ஊற்றி விட்டுட்டு நீங்கள் குத்தி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா இது மாதிரி பாருங்கள் எப்படி எல்லாம் பரவலாக ஊற்றுறாங்க பார்த்தீங்களா. அது மாதிரி பரவலாக ஊற்றுனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து எல்லாம் கரெக்டாக கம் மிக்ஸ் ஆகும். இதை வந்து நீங்கள் இது மாதிரி குச்சி வச்சு குத்திக்கங்க, அப்புறம் பரவலாக ஊற்றுங்க. ஊற்றுறப்போ உங்களுக்கு இதில் வந்து என்ன அப்படின்னா இந்த கொடுக்குற சொல்யூஷன் வந்து நம்ம க அடியில் வரைக்கும் போகணும். அப்போ தான் வந்து இந்த வேஸ்ட் டீகம்போசரோட ஒர்க்கு வந்து உங்களுக்கு வந்து தெளிவாக தெரியும். நம்ம இன்றைக்கி வந்து முதல் நாள் நீங்கள் பார்க்குறது வந்து முதல் நாள், அதாவது வேஸ்ட் டீகம்போசர் தயார் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு இந்த டீகம்போசரை வந்து மதிப்பு கூட்டி அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள், இது மூணாவது மூணாவது நாள் நம்ம வந்து அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். இது பாருங்கள், இது மாதிரி நம்ம வந்து ஒரு மண்வெட்டி எடுத்துக்கிட்டு அதை வந்து நம்ம அப்படியே மேலேயும் கீழேயும் மா மாற்றி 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 வெட்டி விடுறோம். இப்போ இப்போது உங்களுக்கு தெரியுதுங்களா? அந்த பாருங்கள், இந்த இது வந்து எவ்வளோ ஈரமாக பசுஞ்சாணம் வந்து இது இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். பார்த்தாலே கண்ணில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து இந்த இது வந்து ஈரமாக இருக்குது. ஸோ நம்ம போட்ட தலையை இலைதலை அப்படியே வந்து பரட்டி போடுறப்போ என்ன அப்படின்னா இந்த இலை தலையும் வந்து இதோட சேர்ந்து அப்படியே வந்து மக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் போ பார்க்குற பாருங்கள், இதில் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஈரப்பதம் இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கொடுத்துருக்கோம் அதில் வந்து ஈரப்பதம் இருக்குது பாருங்கள். நம்ம இது நேற்று ஊற்றின அந்த வேஸ்ட் டீகம்போசர் தான் அது. ஸோ இப்போது இதை வந்து நம்ம இது மாதிரி போட்டு பரட்டி விட்டுடணும். உடச்சி விட்டு நல்லா கொஞ்சம் ஆவி காற்று போகிற மாதிரி உடச்சி விட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதை பா போதும். இது மாதிரி டெய்லி உடச்சி விட்டுட்டே இருக்கணும்.
இது மாதிரி பாருங்கள், நல்லா உடச்சி விடணும். ஃபஸ்ட்டு காற்று போகணும். அதுக்கு தேவை வேஸ்ட் டீகம்போசரில் இருக்க நுண்ணுயிர்களுக்கு அதிகபட்ச தேவை வந்து உணவு வந்து ஜா அதாவது வெல்லம். அடுத்த கட்ட உணவுங்கிறது வந்து காற்று. ரெண்டும் கட்டாயம் நம்ம கொடுக்கணும்.
பாருங்கள், இன்றைக்கி நாலாவது நாள் நம்ம இதை பரட்டி மறுபடியும் போடுறோம். இன்னும் அந்த ஈரம் இருக்குது. இப்போ நாலாவது நாள் நம்ம பரட்டுறப்போ வந்து தெளிவாக மறுபடியும் உங்களுக்கு அதில் வேலை நடந்திருக்கிறது அப்படிங்கிறது கண் கூட நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதை வந்து அஞ்சாவது நாளும் நம்ம பரட்டி போட்டுருவோம். உனக்குங்க நான் தான் இதை அஞ்சு நாளும் பரட்டி போட்டுட்ருக்கேன். ஸோ இதை வந்து பரட்டி போடுறப்போ எனக்கு வந்து எந்த ஹீட்டும் இல்லை இதோ வந்து இதில் தெரியல. ஸோ இது வந்து நான் பரட்டி போடுறப்போ எனக்கு மற்ற மற்ற சமயத்தை விட இதில் வந்து வேஸ்ட் டிகம்போசரை பயன்படுத்துகிறப்போ எனக்கு அதில் வந்து ஹீட்டே தெரில. இது நல்லா ஜில்லுன்னு தான் இருக்குது. இதில் எந்த வித பாருங்கள், நீங்கள் இவங்க தொடர்ச்சியாக அஞ்சு நாள் இதை வந்து புரட்டி போட்டுட்ருக்கிறத பார்க்குறீங்க. நம்ம இது வந்து தொடர்ச்சியாக அவங்க போடுறப்போ வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து வேகமாக இது வந்து வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி வந்து அஞ்சாவது நாள். இன்றைக்கி காலையில் ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் நம்ம இதை வந்து புரட்டி போட்டோம். ஸோ நீங்கள் பார்க்குறீங்க அது எவ்வளோ வேகமாக அந்த வேஸ்ட் டிகம்போசர் இதை வந்து ஒர்க் பண்ண வைக்கிது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ இது வந்து உங்களுக்கு வந்து வேகமாக காலையில் ஒரு நாலு மணி நேரத்தில் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ இதை வந்து நமக்கு வந்து உங்களுக்கு வேகமாக செயல்படுதுன்னு பாருங்கள். பாருங்கள், காலையில் தான் நம்ம இதை வந்து நம்ம அஞ்சாவது நாள் காலையில் நம்ம வந்து இப்போ நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் புரட்டி போட்டோம். பாருங்கள், இது எவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக இந்த வேஸ்ட் டிகம்போசர் வந்து வேலை செஞ்சுருக்கு பாருங்கள். இதுக்கு தேவையானது நான் சொன்ன மாதிரி வந்து காற்று காற்று மட்டும்தான். காற்று வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் இதை வந்து பெரட்டி போட்டு காற்று கொடுத்துக்கிட்டே இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இது வந்து வேகமாக உங்களுக்கு வேலை செய்யும். ஸோ நமக்கு வந்து இதில் மெயினாக நம்ம வந்து இதில் உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக நீங்கள் தயாரிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இதை வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து பெரட்டி போட்டுக்கிட்டே இருங்க. பெரட்டி பெரட்டி போட்டுறதுனால தான் இது வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை அப்படி பரட்டி போடுறதுக்கு உங்களுக்கு திறமை இருக்கோ அந்த வச்சு நீங்கள் பெரட்டி போட்டுக்கிட்டே இருக்கீங்களோ அதனால உங்களுக்கு வந்து இதை வந்து அவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு வந்து இது சீக்கிரமாக உங்களால் உபயோகப்படுத்திக்க முடியும். காரணம் என்ன அப்படின்னா, இதுக்கு வந்து நீங்கள் காற்று கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதில் உள்ள இருக்க நுண்ணுயிர்கள் பாருங்கள், இதுக்கு அதிகம் தேவை வந்து காற்று தான். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வேகமாக நீங்கள் வந்து இதுக்கு காற்று கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
பாருங்கள், இன்றைக்கி வந்து நம்ம ஏழாவது நாளில் இருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்து மறுபடியும் நம்ம இந்த தயாரித்து வச்சுருந்த லிக்விட்டை வந்து போட்டு தயாரித்து வச்சுருந்த வெஜ் டீகம்போசரை இந்த பசுஞ்சாணத்தில் போட்டு நம்ம டெய்லி கலக்கிட்டு வந்துட்டுருக்கோம். இது வரைக்கும் ஆறு நாள் ஆயிருக்கு. ஸோ இப்போ இன்றைக்கி வந்து நம்ம ஏழாவது நாளில் இருக்கோம். இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு வந்து இது எவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக டீகம்போஸ் ஆகுதுங்கிறது இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். பாருங்கள், இது வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பரட்டி பரட்டி போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வேகமாக அதோட வேலை நடக்கும். ஸோ இப்போ நீங்கள் பாருங்கள், பார்க்குறது வந்து நீங்கள் இது பார்க்குறது வந்து இன்றைக்கி ஏழாவது நாள். ஏழாவது நாள்லேயே உங்களுக்கு வந்து எவ்வளோ மாற்றம் தெரியுதுங்கிறத பாருங்கள். சாதாரணமாக உங்களுக்கு பசுஞ்சாணம் வந்து ஏழாவது நாள் நீங்கள் வந்து இப்படி எந்த விதத்துலையும் நீங்கள் கம்போஸ்ட் பண்ண முடியாது. பாருங்கள், எவ்வளோக்கு எவ்வளோ வந்து இது ட்ரை ஆகிட்டே வருது வேகமாக அப்படிங்கிறது நீங்கள் பார்க்கலாம். இது மாதிரி நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அடியில் இருக்கிறத மேலேயும் மேலே இருக்கிறத அடியிலையும் பரட்டி போட்டுக்கிட்டே இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அது வந்து வேகமாக அதோட வேலையை செய்ய ஆரம்பிக்கும். ஸோ உங்களோட தேவைங்கிறது வந்து இது மாதிரி நீங்கள் ஒரு ஆளோ ரெண்டு ஆளோ விட்டு நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு டெய்லி பெரட்டி போடணும். இது பெரட்டி போட்டுகிட்டே இருக்கீங்க அப்படின்னா தான் இது வந்து இதோட வேலையை வந்து உங்களுக்கு தெளிவாக கண்ணால் கண்ணால் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ ஏன்னா பெரட்டி போட்டால் தான் இதுக்கு வந்து இதில் இருக்கிற நுண்ணுயிர்களுக்கு வந்து கீழே இருக்கிற நுண்ணுயிர்கள் மேலே வரும், மேலே இருக்கிற நுண்ணுயிர்கள் கீழே போகும். ஸோ அப்போது கீழே இருக்க நுண்ணுயிர்களுக்கும் மேலே இருக்கிற நுண்ணுயிர்களுக்கும் காற்று வந்து இது மாதிரி நீங்கள் போட்டிங்க அப்படி விட்டிங்கன்னா கொடுத்தீங்கன்னா தான் அது அதோட வேலையை மக்க வைக்கிற வேலையை வந்து தொடர்ச்சியாக அதிகமாக செய்யும். ஸோ உங்களோட அதிகபட்ச வேலையாக இது வேஸ்ட் டீகம்போசரை வச்சு நீங்கள் பசுஞ்சாணத்தை உரமாக தயாரிக்கிறதுக்கு அதிகபட்ச வேலை எதுன்னு கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் சொ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாதிரி பெரட்டி போடுறது தான். ஸோ இந்த வேலையை வந்து உங்களுக்கு ரொம்ப சுலபமாக ஒரு ஆள் கையில் வச்சுருந்தீங்க அப்படின்னாலே சாதாரணமாக செஞ்சிடலாம். இது ஒரு ஒரு நாளைக்கு சாதாரணமாக ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஒரு அரை மணி நேரத்து வேலை தான். ஒரு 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 டன் சாணத்தை வந்து நீங்கள் சாதாரணமாக ஒரு ஒரு லேபர் வந்து அரை மணி நேரத்தில் வந்து சாதாரணமாக இது மாதிரி பெரட்டி போட்டுருவாங்க. ஒருத்தரோ ரெண்டு பேரோ இருந்தாலே நீங்கள் இதை வச்சு இந்த வேலையை இவங்களை வந்து செஞ்சு செஞ்சு செஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு இது லேபர் காஸ்ட்டும் இதில் வந்து உங்களுக்கு அதிகமாகாது. நீங்கள் வந்து பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை, மினிமம் ரெண்டு தடவையாவது நீங்கள் காலையில் சாயந்தரம் வந்து பரட்டி விட்டுட்டு இருந்தீங்கன்னா தான் நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து ப இது வந்து வேஸ்ட் டீகம்போசரோட வேலை வந்து நீங்கள் கண்ணார வந்து உங்களோட விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய உரத்தை வந்து பசுஞ்சாண உரத்தை வந்து நீங்கள் வந்து தயார் தொழு உரமாக மாற்றி தயாரிக்க முடியும். ஏன்னா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து இதை பரட்டுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ காற்று அதுக்கு கிடைக்கும். மெயினாக நம்ம சொல்கிற விஷயம் அதுதான். காற்று எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இதை வச்சு நம்ம வந்து வேகமாக இதை வச்சு வேலை செய்ய முடியும். அப்போ தான் அந்த நுண்ணுயிர்களோட இனப்பெருக்கம் அதிகமாகும். ஒவ்வொரு தடவையும் இனப்பெருக்கம் ஆகிறப்ப அது வந்து தன்னோட வேலையை வந்து வந்து அதிகமாக செய்யும். பாருங்கள், இப்போது நீங்கள் முதல் நாள் பார்த்த கலருக்கு ரெண்டாவது நாள் பார்த்த கலருக்கு இப்போ நீங்கள் தொடர்ச்சியாக அஞ்சு நாள் ஆறு நாள் வீடியோ பார்த்துட்டு பண்ணிகிட்ருக்கிறத பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி ஏழாவது நாளில் வந்து எவ்வளோ தெளிவாக இது வந்து மக்கியிருக்குங்கிறத பாருங்கள். உங்களுக்கு கண் கூட தெரியும் இது எவ்வளோ தூரம் வந்து வேலை செய்யுது அப்படின்னு.
இன்றைக்கி வந்து ஏழாவது நாள் நம்ம முடிச்சிருக்கோம். தமிழக விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கங்க. நான் சுபாஷ் சந்த், தேசிய இயற்கை வேளாண் மையம் காசியாபாத்தில் வேலை பார்க்குறேங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து பன்னெண்டாவது நாள் எப்படி நம்ம அந்த தயாரித்து வச்சிருந்த வேஸ்ட் டீகம்போசர் எப்படி இருக்குதுங்கிறது உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். இன்றைக்கி வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு இது வரைக்கும் நம்ம தயாரித்து. பாருங்கள், நீங்கள் பார்க்குறது வந்து பன்னெண்டு நாளுக்கு அப்புறம் தயாரான வேஸ்ட் டீகம்போசரை கொண்டு தயாராகினா தொழு உரம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது முழுசாக இது வந்து உங்களுக்கு வந்து உரமாக மாறிடுச்சு. இதில் வந்து நீங்கள் பார்க்குறது வந்து பன்னெண்டு நாளில் வந்து முழுக்க முழுக்க எல்லாமே உரமாக மாறின தொழு பசுஞ்சாணம். இது வந்து இப்போ நம்ம பார்க்குறது வந்து முழுக்க முழுக்க பசுஞ்சாணம் வந்து தொழு உரமாக மாறிடுச்சு. ஸோ இப்போ நம்ம இதில் வந்து நீங்கள் பாருங்கள், டெய்லி நம்ம இதை வந்து ப பரட்டி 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 நம்ம போடுறோம். பரட்டி பரட்டி போடுறப்போ இது வந்து நமக்கு வந்து என்ன அப்படின்னா, எவ்வளோக்கு எவ்வளோ இதுக்கு வந்து இந்த நுண்ணுயிர்களுக்கு காற்று கிடைக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து இதில் நம்ம வந்து இதை வந்து வேகமாக இது பண்ண முடியும். பாருங்கள், நான் கையில் பரட்டி காட்டுறேன் பாருங்கள், இதில் எங்கேயுமே வந்து பசுஞ்சாணம் கிடையாது, எல்லாமே வந்து உரமாக மாறிடுச்சு. பாருங்கள், எவ்வளோக்கு எவ்வளோ இது நல்ல உரமாக மாறி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இதில் எந்த நெடி வாசனை எந்த இதுவுமே கிடையாது. நல்ல மணம் வருது. தொழு உரம் உரமாக மாறி இருக்க நல்ல மணம், நம்ம வெள்ளை போட்ட வெல்லத்தோட மணம் தான் வருது இதில். பாருங்கள், இதில் எங்கேயுமே உங்களுக்கு வந்து இந்த இது வந்து உங்களுக்கு வந்து பச்சையாக இல்லை. இது வந்து முழுக்க முழுக்க பாருங்கள் எல்லாமே டீகம்போஸ் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக நம்ம வந்து பரட்டி பண்ணிக்கிட்டே இருக்கோமோ, பரட்டி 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 போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஈஸியாக இது இதோட வேலையை முடிச்சிருது. ஸோ பன்னெண்டு வெறும் பன்னெண்டு நாள் நீங்கள் பாருங்கள், இது வந்து தொழு உரமாக மாறிடுச்சு. சரிங்களா? பாருங்கள், எல்லா பக்கமும் பாருங்கள், ஈவனாக எல்லா பக்கமும் நாங்கள் பரட்டி போட்டிருக்கோம். அதனால் வந்து எல்லா பக்கமும் எங்களுக்கு வந்து பாருங்கள் எவ்வளோ சீக்கிரமாக அது வந்து தொழு உரமாக மாறிடுச்சு. எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு ஸ்பீடாக நீங்கள் இதோட வேலை நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் வந்து அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நம்ம இதை வந்து பரட்டி போடணும். ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை நீங்கள் பரட்டி போட்டிங்கன்னா வேகமாக உங்களுக்கு இது வந்து போகும். இது நவம்பர் மாதம், வெளி வெயில் குறைவு தான், அதனால் எங்களுக்கு ஒரு பன்னெண்டு நாள் பக்கம் பிடிச்சிருக்கு. நீங்கள் டெய்லி பரட்டி போட்டிங்கன்னா இன்னும் சீக்கிரமாகவே உங்களுக்கு இது வந்து வேலையை வந்து செஞ்சிடும். அதனால் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு விவசாயிகள் இதில் நல்ல பலன் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து டெய்லி வந்து அதிகம் இருமுறையாவது பரட்டி பரட்டி போடுங்க. அப்போ தான் நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடைக்க முடியும். நன்றி.